உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
கடந்த மாதம் ஏற்பட்ட சூரிய புயலின் பொழுது ஆதித்யா எல் ஒன் விண்கலம் எடுத்த புகைப்படத்தை ISRO தற்பொழுது வெளியிட்டுள்ளது. சூரியனை ஆய்வு செய்ய கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஆதித்யா எல் ஒன் என்ற விண்கலத்தை ISRO விண்ணில் ஏவியது. இந்த விண்கலம் நூற்று இருபத்தி ஏழு நாட்கள் பயணித்து இந்த ஆண்டு ஜனவரி மாதம் சூரியனின் லக்ராஞ்சியன் புள்ளியில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. இதற்கிடையே கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத வகையில் கடந்த மே பத்தாம் தேதி சக்தி வாய்ந்த சூரிய புயல் பூமியை தாக்கியது. அதை பல நாடுகளில் வானில் ஒளிக்காட்சிகளாக பார்க்க முடிந்தது. இந்த சூரிய புயலின் பொழுது ஆதித்யா எல் ஒன் விண்கலம் எடுத்த புகைப்படத்தை ISRO தற்பொழுது வெளியிட்டுள்ளது. இது குறித்து ISRO வெளியிட்டுள்ள பதிவில் விண்கலத்தில் உள்ள solar ultra violet imaging telescope மற்றும் விசிபிள் எமிஷன் லைன் குரோனோகிராஃப் ஆகிய கருவிகள் கடந்த மே மாதம் சூரியனில் ஏற்பட்ட ஆற்றல் மிக்க செயல்பாடுகளை தெளிவாக படம் பிடித்துள்ளன. சூரியனின் மேற்புற வளிமண்டல அடுக்கிலிருந்து வெளியாகும் துகள்களுடன் எக்ஸ் மற்றும் எம் வகை சூரிய கதிர்களுக்கு தொடர்புள்ளது. சூரியனில் ஏற்படும் காந்த விசை புயலுக்கு எக்ஸ் மற்றும் எம் வகை சூரிய கதிர்கள் தான் காரணம் என்று ISRO தெரிவித்துள்ளது.